அடி ஆத்தி ராமதாஸ் மாமா, உன்னை மசைய கூட வானாக்கிதான். உன்னை என்னடா சொல்றது நானு? ஆமா சார், இன்னைக்கு எங்க போறேங்க மதன்ராஜ்?
சொல்லுத்தா.
காவலுக்கு போறோம். காவலை பார்த்து பார்த்து எனக்கு அழுத்து போச்சு. காதலையாவது பார்க்கலாம்னு பார்த்தேன், எனக்கு காதல் அழுத்து போச்சு.
உனக்கே அழுத்துருச்சாக்கா?
காதலும் வேண்டாம், காவலும் வேண்டாம். சிவனேன்னு என்ன நான் அந்த நாலு டிக்கெட் என்னோட சேர்ந்து காசி ராமேஸ்வரம் வந்துருங்க.
ஏ அவங்கள கொள்
நாக்குக்குள்ள வந்து லிங்கம் எடுத்து தருவேன்.
யாரு?
நான் தான்.
தாளம் நல்லா போடுறாங்க.
தாளம் நல்லா போட்டாரா? ஏக்கா
அந்த முக்காடு
முக்காடு நல்லா போட்டாரா தாளம்?
தாளத்தை கீழே தான் போட்டேன்.
ஒரு வளர்ந்த விளக்க மறந்து எடுத்துட்டு பார்த்தாங்க.
அதனால என்னுடைய காதலை எடுத்து கூட செல்லாமல் இருக்கிறேன்.
நான் விளக்கு மாதிரி எடுத்துட்டு வா, சரி விளக்கு மாதிரி நல்ல விளக்கு மாதிரி எடுக்கிற வரேன். பாத்ரூம் கிளம்புல கக்கூசு விட்டுற விளக்கு மாதிரி எடுத்துட்டு வா.
ஏன் பாவம் இல்லையா? அதனால ராமதாஸ் உனக்காண்டி உயிரே வச்சிருக்கேன்.
இப்பதான் டை அடிச்சிருக்கேன் வரையில.
நீ மட்டும் நீ மட்டும் நீ மட்டும் இல்லைன்னு வச்சுக்க ராமதாஸ், எனக்கு வாழ்க்கையே கிடையாதுடா.
அடி முண்டா கண்ணுதான் போயிட முடியும் முண்டா. உனக்கு முன்னே நான் மருந்தை குடிச்சிருவேன்.
நீ இல்லைன்னா நான் செத்துருவேன் ராமதாஸ்.
போய் செத்துருங்கிறேன். இந்த வைகை ஆத்து பக்கத்துலயே இருக்கு.
என்ன மசத்துக்குடா நான் ஜாகுறேன். அதனால என்னுடைய காதல் எடுத்து கூட சொல்லிட்டு அம்மாவோட சேர்ந்து காவலுக்கு போய் காவலை சிறப்பா பணியாற்றலாம் இருக்கிறோம்.
தம்பி முட்டாங்க
சொல்லவா சொல்லவா?
என்றான்னு சொல்லி தொலை.
ஏய் சொல்லி தொலையா, ஒழுக்கமா வாசி முதல்ல. ஏய் என்ன ஓவரா பேசுற? என்ன உன் வீட்டுல ஆடு மாடு மேய்க்கிறவளா? என்ன ஒரே அடி தெரிச்சு போயிடணும் நினைச்சுக்க.
வெதர் தெரிச்சு போ.
என்னது?
ஏய்ங்கிற ஓய்ங்கிற வாய்ங்கிற, நான் என் புருஷனே போடா வாடான்னு தான் கூப்பிடுவேன் தெரியுமா? எப்படி அறப்பாடி லாரி மாதிரி கிடந்துக்கிட்டு நாடகத்தை மூடிக்கிட்டு பார்த்தோமா போனமான்ட்டு இல்லை.
நீ தான் அடங்க கிளம்பி கிடக்கு.
அதானே செத்த தவளை விரைச்சு கிடக்குறவ கொண்டே போடுவேன்.
செத்து தவளை வரைச்சு.
புரியுங்க மாமா? நீங்க அண்ணே, நீங்க நல்ல மனுஷனே, உண்மைக்குமே நீங்க நல்ல ஆளு. அந்த ஆளோட சேராதியே உங்க பழக்க வழக்கத்துக்கு எடுத்து விட்டு போயிருவேன். புரியுங்க?
அதோட முடிஞ்சு.
ராசாத்தி மனசில
ராசாத்தி மனசிலே
இந்த ராசாத்தி மனசில ராசா ஒளி புது நேசம் உண்டானது, இது நெஞ்சம் கொண்டாடுது. புது நேசம் உண்டானது, இது நெஞ்சம் கொண்டாடுது.
ராசாத்தி மனசிலே இந்த ராசா
இந்த ராசாத்தி மனசில ராசா ஒளி.
இந்த பாட்டு யாருக்கு வேண்டி ராமதாஸ்? எல்லாம் உங்களுக்கு வேண்டிதான்.
அப்படியே போயிருக்கணும்.
ஆமா போயிடணும். ம் ஏன் பாடுற, எதுக்கு பாடுற அப்படின்னு கேட்கணும். என்னங்கண்ணே உங்களுக்கு? கொஞ்சம் முறை மறுபடியும் இந்த பாட்டையா? ஒரு வாட்டை ஒரு வாட்டி தான் பாடுவேன், ஓயாம பாட மாட்டேன். ஏய் ராமதாஸ், என்னன்னே தெரியல, என் கனவுல அடிக்கடி நீ தான் வர்ற.
ஏன் நீ கனவுல வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த மந்திரிச்சிட்டு வந்திருக்கீங்க. எலும்பு சம்பளம்
கை மொட்டாட்டிக்கே கடன் சொல்றவனா இருக்கிற ஒரு ஹார்லிக்ஸ் டப்பா கூட வாங்கி கொடுக்க மாட்டேங்கிற சண்டாள பயலே.
ஏன் உன அன்னைக்கெல்லாம் பதினோரு ரூபா கொடுத்தல.
புடி
உனக்காக ஒரு உனக்காக ஒரு புல்லாங்குழல் வச்சிருக்கேன், ஊதுறியா?
வாங்க மாமா, உன் குலவை கொண்டு போய் சம்மூராஜா வரப்பல அந்த ஆள்கிட்ட கொடு. வாங்க மாமா நீங்க.
எங்கோ மனம் வீசு.
கெந்த கெந்த
ஓ டவுசரே போட மாட்டேன், கோமணம் வீசுதான்.
எனக்கு மாமா.
ஹலோ. ஆமா, எங்கோ மனம் வீசுகிறது.
ஆமா ஆமா ஆமா, நல்லா இருக்காதுங்க மாமா.
அப்பா காட்டுக்கு போய் சொன்னாரு, கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காரு. வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா? காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் காத்தல் பண்ணுவான்.
ஒதுக்கி வச்சுட்டு காத்தல்னா என்னங்க மாமா?
கல்யாணத்துக்கு முன்னாடி பண்றாங்கல்ல, அது காத்தல்.
ஆமா, அப்புறம்
அப்புறம் எடை அவன் கல்யாணம் பண்ண பின்னாடி முழுத்தல்.
முழுத்தல்.
இடையில தள்ளுறதெல்லாம் அறத்தல்லு குறத்தல்லு தான்.
நம்மளுக்கு அந்த அறத்தல் குறத்தல்லே ஆகப்படாது மாமா.
நம்ம ரெண்டு பேத்துக்குமே பிடிக்காது.
பிடிக்கவே பிடிக்காது.
ஏண்டா இந்த அறத்தல்லு குறத்தல்லு எங்க தெரியுமா?
எங்க?
மதுரை மாட்டுத்தாவணி பக்கத்துல பத்து மாடி கட்டடம் இருக்குல்ல, சரவணா ஸ்டோர்.
ஆமா,
அது உள்ள போயிட்டீங்கன்னா தள்ளு விடுதேன். அறத்தல்லு குறத்தல்லு. ஒரு சேலை எடுத்தா ஒரு பாவாடை இலவசம், ஒரு ஜாக்கெட் எடுத்தா ஒரு உள்பாடி இலவசம், ஒரு வேஷ்டி எடுத்தா ஒரு கோடு ஓட்ட டவுசரி இலவசம்.
பர்றா இலவசம்.
ஆமா, அதே மாதிரி ஒரு அண்டா சட்டி வாங்கினீங்கன்னா ஒரு குண்டா சட்டி இலவசம், ஒரு இட்லி சட்டி வாங்கினீங்கன்னா ஒரு பணியார சட்டி இலவசம்.
ஒரு ஆ பணியார சட்டி. சரி,
அதே மாதிரி ஒரு ராமராஜ் சட்டை எடுத்தா ஒரு வைக்கிங் பனியன் இலவசம்.
ராமராஜ் சட்டை வேணும். என்ன ஏன் சட்டி வேணுமா?
ராமராஜ் சட்டை. ரெண்டு கமாம் சோப்பு வாங்கினா ஒரு மினி சோப்பு இலவசம்.
எல்லாமே இலவசமா தராங்களா மாமா?
ரெண்டு கிளினிக் பிளஸ் ஷாம்பு வாங்கினா ஒரு மினி ஷாம்பு இலவசம். இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல போட்டுருவாங்க போர்டு.
என்ன போடு?
ஒரு வீட்டுல பொண்ணு எடுத்தா அந்த வீட்டுல கொழுந்தியா இலவசம்.
கொழுந்தியாவும் இல்லையா?
கொழுந்தியா இல்லாட்ட மாமியா இலவசம்.
அட மாமியாவும் இல்லையா?
மாமியா இல்லாட்ட மாமனார் இலவசம்.
மாமனாரும் இல்லைங்க.
மாமனார் ரயில் அடிபட்டு செத்துறாரு, வெறும் வீட்டை முட்டிக்கிட்டு கிடக்க வேண்டியதுதான்.
எதுக்கு சா சொல்ற? அந்த பொண்ணு உனக்கு தேவையான்னு கேக்குறேன்.
இப்ப ஒன்னே எடுத்தா உன் தங்கச்சி எனக்கு இலவசம், என்ன எடுத்தா உனக்கு ராமதாஸ் இலவசம்.
உன்னை எடுத்தனா உன் தம்பி இலவசம். எது என்ன உன்னை எடுத்த அந்த ஆள் இலவசம்?
நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா வருவோம், ஒன்னா போவோம்.
எதுக்கு எடுத்தாலும் ஒன்னாதான் போவீங்களா? சரி, அப்படியே இருக்கட்டும்.
ஆமா, அவன்கிட்ட அவன்கிட்ட மட்டும் போயிடாத, அது கதலி பழம்.
ஏன் அந்த ஆள்கிட்ட தான் போவேன் நான்.
ஏ கல் நசுக்கி நசுங்கி போச்சு.
ம் சரி,
அதனால என் மனசுல எப்படி நினைச்சுக்க தெரியுமா?
எப்படிங்க மாமா?
எல்லாரும் பழைய பாடல் பழைய பாடல்ங்கிறாங்க.
ஆமா, புடிங்க மாமா.
ஆமா, அந்த பூமாலை பொழுதினிலே எப்படி இருக்க தெரியுமா அந்த ஊட்டி வரை உறவுல.
ஆ.
ஆ
அவ்வளவு ஆனந்தமா இருக்குமா? நன்றி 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 ரசிக பெருமக்களே.
ஆமா
ஆமா இருக்கட்டும்,
தங்கச்சி வந்தா தப்பா தவறா பேசக்கூடாது.
வந்தா பேசக்கூடாது.
தங்கச்சி இல்லாத நேரம் நம்ம ரெண்டு பேரும் அட்டை மாதிரி ஒட்டிக்கணும்.
நம்ம ரெண்டு பேரும் அட்டை மாதிரி ஒட்டிக்கணும். ஆமா மாமா, தெரியக்கூடாது.
யாருக்கு தெரிஞ்சாலும் கூலுச்சாமிக்கு தெரியக்கூடாது.
ஆமா
ஆமா, அவன் கதவை திறந்து திறந்து பார்ப்பேன்.
ஏய், அவனை கூட மாதிரி கவனிச்சுக்கோங்க, அவன் தான் ஆள் பாக்குறவன்.
அப்படியா? அப்ப பத்தஞ்சு வாங்கிக்கடா.
அம்மா அழைப்போமா? அம்மா வந்தா ம்
அதனால தங்கச்சி வந்தா
நம்ம ரெண்டு பேரும் உன்னைய கல்யாணம் முடிச்சு என்னைய வீட்டுக்கு கூட்டிட்டு போய் உங்க வீட்டுல இருந்து எனக்கு சீர்லாம் கொடுப்பாங்க.
கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு போய் ஆமா அப்பாச்சி வண்டி, அதிரசம், முறுக்கு.
ஒரு அப்பாச்சி வண்டி, ஒரு ரெண்டு அண்டாவுல அதிரசம், ரெண்டு அண்டாவுல முறுக்கு. அதிரசம் முறுக்கு எது கொடுக்குறாங்க?
எதுக்குங்க மாமா?
நீ தலையில மட்டும் ஒரு ஆயிரம் பூவை வச்சுட்டு வருவ.
வச்சுட்டு வருவேன்.
அந்த அதிரசம் எது கொடுத்துருக்காங்க?
எதுக்கு?
நம்ம ரெண்டு பேரும் முதல் இரவு அன்னைக்கு அதிரசத்தை சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் இனிப்பா வாழணும்.
சாப்பிட்டுட்டு ஆ எதுக்கு?
முறுக்கு எதுக்கு தெரியுமா? நீ புருஷனை எதிர்த்து பேசினீண்டா உன்னை சனி மூலையில வச்சு நொறுக்கிறதுக்கு தான் முறுக்கு. பக்கத்துல கட்டில் கிடக்கும், பாலும் பழமும் இருக்கும்.
ம்
நீ கட்டில உட்காந்து பால் சாப்பிடுங்க மாமாம்ப.
அப்படியே அஞ்சு லிட்டர் பாலை என் செம்புல ஏத்திக்கிட்டு வருவேன் நான்.
அஞ்சு லிட்டர் மசுறு வரும், அரைக்கா குடி கூட வராது.
ஏய் கொண்டு வருவேன்.
பசும்பாலை கொண்டு வருவேன். பாதி பாலை குடிச்சிட்டு பாதி பாலை உன்கிட்ட கொடுப்பேன்.
ஆமா
உடனே மாமா பசிக்குதும்ப, என் பழத்தை தூக்கி உன் வாயில தள்ளுவேன்.
ஆமா, உன் ஜூம்பி போன பழத்தை கொண்டு ராமதாஸ் கிட்ட கொடு.
ரஸ்தாளி பழம்மா.
கூட மாட ஏன் பழத்தை கேட்பேன்.
ஆமா வாங்கிறாத, எரும மாடு மிதிச்சு நசுங்கிருச்சு.
ஐயப்பா
பழத்தை சாப்பிட்டு கையை பிடிப்பேன்.
ஆன்னு சொல்லுவேன்.
நீ ஆம்பே.
ஆமா.
கொஞ்சம் மேல பிடிப்பேன்.
ஊம்பே.
நீ ஊம்பே.
ஏய் ஊம்பே.
ஊம்பே. ஒரு வருஷம் கழிச்சு இல்ல, கொத்தங்குளம் தனவாள மாதிரியே பிள்ளை பிறந்துரும்.
ராமதாஸ் மாதிரியே குழந்தை பிறக்கும். ஏய் அங்கேயா அப்படி போற?
அவர் மூஞ்சியில முழிச்சுட்டு தான் நீ மாசமாவ. சுத்திக்கிட்டே தெரிவாரு தனபாலே.
ஆமா
ஆமா, அந்த தனபாலன் தான் நம்ம முதலரவணைக்கு மைக் செட் போடுவாரு. நீ ஆங்கிறது வெளியில ஊங்கும்.
போயிட்டார் அவரு.
ஆமா, அதனாலே தங்கச்சி வந்த உடனே அந்த முதலிரவு அன்னைக்கு பத்தி பேசாத, நம்ம எல்லாம் பேசுறோம்.
போனவரே இப்பத்தே நல்லா இருக்கு. பேச மாட்டேன். வேற ஜொலிக்குது அம்மா.
வள்ளிக்கண்ணு
ராமதாஸ் நாக்க சொல்ல.
காட்டுக்குள்ளே காதல் கிளிய
காட்டுக்குள்ள காதல் கிளிய கட்டி வீட்டுக்குள்ள அடைச்சி வச்சு பொழுதிருக்கோ பறந்திருச்சு போனது மறந்துருச்சு. காட்டுக்குள்ள காதல் கிளிய கட்டி வீட்டுக்குள்ள அடைச்சி வச்சு. நீ போன தடம் பார்த்ததாலே நிழல் தேடி வரும் இந்த மானே முகம் பார்க்க துடிச்சினானே முந்தானை உனக்காகத்தானே புலி கூட்டம் கிளி வேட்டையாடே குழுவாக நான் மாற உன்னான என் லோகம் மாற ஒரு கூட்டம் நான் போட ஆகாயம் பூமி தாங்காது சாமி அழுகின்ற பெண்ணுக்கு ஆயுள் கண்ணீர். காட்டுக்குள்ளே காதல் கிளியக்கண்ணே அடக்கி வச்சே உன்பாத போகும்பாத நானும் போக வந்தேனே உன் மேலே ஆசைப்பட்டு பாட்டு காத்து உன்பாத போகும்பாத நானும் போக வந்தேனே. உன் மேலே ஆசைப்பட்டு பாட்டு காத்து உன்முகம் பார்த்து நிம்மதியாச்சு. என் மனம் தானா வாடினாச்சு. எப்போது உன்னை தொட்டு பாட போறேன் பின்னாலே. என் பாட்டுக்காரன் பாட்டு உன்னை விட்டு போகாதே. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே.
நினைத்தாலும் முளைக்காது இங்கே, விதை ஓட்டி வளர்த்தேனே அங்கே, சிறகோடி போனேனே அங்கே, சிறகோடி நான் வந்து நின்று ராசாவே நான் என்று யாரு பூவோடு சேராத நாறு, ஏன் லோகம் ஒன்றல்ல நூறு, கேள்வி ஒரு பார்வை பாரு, மகராச பேச்சு மலையேறி போச்சு, ஆனாலும்
காட்டுக்குள்ளே காதல் கிளிய கட்டி
வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சு ஒரு சிரிப்போ மறந்துருச்சு, மறந்துருச்சு. காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சு. நன்றி நன்றி. நல்லா இருக்கா?
செம்பகலம் செம்பகலம்.
இப்படி இப்படிதான் ஒரு மாசம் ஒரு மாசம் ஒரு மாசம். சரி இருக்கடா. வணக்கம்ண்ணே.
மங்களமா இருப்பாயம்மா.
ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. அழைத்த காரணம் என்னண்ணே?
நம்ம எல்லாம் அப்பா காட்டுக்கிட்டே போக சொல்லியிருக்காரு.
திறமையை காட்டிக்கொண்டு எங்க போய் சொல்லியிருக்காரு?
காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
திணை காவலுக்கு செல்ல வேண்டும்.
ஆமாமா, நல்லா இருக்காது.
அத்தனை காவல் பார்த்தா நல்லா இருக்கும். காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த இடத்துல ஆடி பாடி சந்தோஷமா இருக்கணும்.
ஒதுக்கி வச்சுட்டு. ஆமாமா, அலுப்பு இருக்காது.
ஆடி பாடி வெளிச்சினால் அதுல ஆணும் பெண்ணும் சேராவிட்டால்
ஆறு மணி சேராட்ட பிள்ளை பிறக்காது.
ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் அழகு இருக்காதுன்னு வாங்க, நல்லதொரு உறவு இருக்காதுன்னு வாங்க.
ஆமாமா.
இடத்த பார்க்கையில அற்புதமான இடமா இருக்கு, அற்புதமான கூட்டமா இருக்கு.
ஆஹா
என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆஹா,
ராதா உனக்கு எப்படி இருக்குமா இருக்கு?
மகிழ்ச்சியா இருக்குமா?
உங்களுக்கு எப்படி இருக்கு?
என் மனசு வந்ததுல இருந்து ஆடணும் பாடணும் குண்டாடணும் போல் இருக்கு.
ஓ, ஆடணும் பாடணும் கொண்டாடணும் போல இருக்கு.
கொண்டாடணும் போல் இருக்கு.
என்ன அப்படிப்பட்ட இடம்? அப்பேற்பட்ட இடத்த பார்க்கும்போது அடாடா பேசிக்கே நல்லா
காட்டுக்கு வந்தா
எப்படி இருக்கு இடத்த பார்க்கல?
என்ன காட்டுக்குள்ள இருந்து ஒரு மொட்டை சிலை வருது.
ஆக எடுத்து பார்க்கும்போது எப்படி எல்லாம் இருக்கு தெரியுமா?
ஆஹா.
எப்படி இருக்கு?
இந்த ஏதோ ஏதோ மயக்கமா இருக்கு. ஏதோ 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 ஒரு மயக்கம்,
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
அது எப்படி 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 வந்தது எனக்கும். ஆ இந்தா இந்தா இங்கே பாரு புரியும், கண்ணே இழுப்பு வண்ணத்தை இங்கே பாரு புரியும். ஆ ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும். நிலவை போலே பல வழங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது. நிலவை போலே பல வழங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது, மலரை போலே குழு குலுங்குது, மனசுக்குள்ளே சிலு சிலுங்குது, பல பழங்குது, கிரு கிருங்குது, சிலு சிலுங்குது, குழு குலுங்குது. இந்தா இந்தா ஆ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணே இழுத்து வள்ளத்தி இங்கே பாரு புரியும். அது எப்படி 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 வந்தது எனக்கோ. பொண்ணு சிரித்து வந்தது, செவத்த பொண்ணு சிரித்து வந்தது, குளிக்க போது பழக்க வந்தது, பழக்க வந்தது மயக்க வந்தது, சிரித்து வந்தது, குளிக்க வந்தது, பழக்க வந்தது, மயக்க வந்தது. கண்ணே இழுத்து வள்ளத்தி இங்கே பாரு புரியும். ஏதோ ஏதோ ஒரு மயக்கம் மயக்கம் மயக்கம். அது எப்படி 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 வந்தது? கண்கள் பட்டதும் நினைவு வந்தது, கைகள் தொட்டதும் பனி. ஐயோ கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் பனி விழுந்தது. பெண்மை என்றது என்ன வென்றது, பேசி நின்றதோ வெட்கம் வந்தது. பெண்மை என்றது என்ன வென்றது, பேசி நின்றது வெட்கம் வந்தது. இந்தா இந்தா ஆ இந்தா இந்தா இங்கே பாரு முடியும், கண்ணை இழுத்து வள்ளத்தி இங்கே பாரு முடியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம். எப்படி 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 வந்தது
ஆ ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம் மயக்கம். அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
தென்னை மரத்தில தேங்காய் தொங்குது, பனை மரத்தில நொங்கு தொங்குது, தென்னை மரத்தில தேங்காய் தொங்குது, பனை மரத்தில நொங்கு தொங்குது, அங்கே தொங்குது, இங்கே தொங்குது, இங்கே தொங்குது, இங்கே தொங்குது. கெண்கள் பட்டதும் கெணைப்பு வந்தது, நக்க பாக்குது முக்க பாக்கு பாக்க
நக்கீர முகரை
கென்னம் கெண்ணாடி கேதல.
நக்க பாக்குதுன்னா கூலிச்சபை விட்டு விழுவேன்.
எக்கோ ஆஃப் பண்ணி தெளிவா.
எவ்வளவு ஆனந்தமா இருக்குமா?
கேளுங்க.
சரி இருக்கட்டும்.
ஒரே வரட்டுமா?
கரல பூதி ஆயிருச்சாம்லப்பா.
சூளம்.
சூளமா?
ஆமா, தெரியாம
சரி இருக்கட்டும். ஆக ஆரியம் குத்தமும் காரியத்துல கண்டார்கள்.
ஆமாமா,
பரவ வந்துருச்சு. ஒரே வரட்டு சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடிக்கிட்டு இருக்கோம்.
புதுக்கந்த ஆச்சாலே காலி ஒரு மாதிரியா பாக்குறேன்.
அது பூதி கால் தானே விடு. பார்த்தா பார்த்துட்டு போது பார்த்தோம்.
வரட்டுங்கம்மா வரட்டுங்கம்மா,
அப்ப ஆடிடலாமா?
ஆடிக்கிட்டே வரட்டுங்க.
சரி ஆடிக்கிட்டே. ஏன்னா அளவுக்கு மீறினால் அமிர்தம் நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு நாலே நாலு ஆட்டம், மணி மூணு மணி ஆச்சு, நாரதர் வந்துற நேரம். ஆமா, அதனால விரட்டிடுவோம், பறவை விரட்டிடுவோம். அப்படிங்க ஏய் ஆமாமா, யார கேக்குறது?
வேணுமா? ஒரு காலி வானாச்சதோட கெங்காத்தம் ஆடுங்க.
நான் ஆட வேண்டும் என்றால் அன்பு மாமா ராமதாஸ் அவர்கள் பாட வேண்டும்.
அவர் பாட வேண்டுமானால் ராதாசெல்வி பாவடை அவுத்து போட்டு ஓட வேண்டும்.
ஏய் பாசமுள்ள
இரு இரு.
சோ ஆக வரலாமா? வரே வந்துருச்சு, ஒரே வருது. ஆளுலும்
ஆலோலம் ஆலோலம்.
தூதையைச் சேர்ந்த அன்பண்ணன் சங்குபாண்டி ஒப்பந்தக்காரர் அவர்கள் இங்கே எனக்கும் நகைச்சுவை நடிகர் ராதாசெல்வி அவர்களுக்கும் ரூபாய் தலா நூறு நூறு அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்தியிருக்கிறார். அன்பு அண்ணன் அவர்களுக்கு எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பிலும் எங்களது சார்பிலும் நன்றி நன்றி கலந்த வணக்கம்.